கறி நாட்கள் அப்படின்னு கேலண்டரில் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் இந்தந்த நாள் வந்து கறி நாட்கள் அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த கறி நாள் அன்னைக்கு வீட்டில் கறி சமைக்கிறதும் வழக்கம், அதுவும் இருக்குது. ஆனால் அந்த ரீ மட்டும் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கறிக்கு வர ரீ வேற, காய் கறிக்கு வர ரீ வேற. அப்புறம் ஏன் கறி நாள்? இந்த கறி மீன்ஸ் அடுப்பு கறி, அதனால தான் கருப்பு அப்படிங்கிற மீனிங்ல இது வருது. அப்புறம் ஏன் இந்த கறி நாளில் இந்த கறியை நம்ம சமைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை நம்ம கறி சாப்பிட்றோம் இல்லையா? ஏன் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றோம்? ஏன் வெள்ளிக்கிழமை சாப்பிட வேண்டியதானே? இல்லை சார், ஞாயிற்றுக்கிழமை தான் சம்பளம் வருது, அன்னைக்கு தான் காசு இருக்கும், அதனால அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தான் சூரியனுடைய நாள். சூரியனுடைய கதிர்வீச்சு அதிகமாக ஞாயிற்றுக்கிழமை வருது. நீங்கள் இந்த வயிற்றுக்குள்ளே என்ன போட்டாலும் சரி, அந்த கறி அந்த நெருப்பு தணலாக தகிச்சு எல்லாத்தையுமே ஜீரணம் பண்ணிடும். அதனால நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றது மட்டும்தான் சரியான ஆலோசனை. மற்ற நாட்களில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்தில் சாப்பிடவே கூடாது. அமாவாசை அன்னைக்கு சாப்பிடவே கூடாது. இந்த கறி நாட்களுக்கு இதுதான் விளக்கம். இந்த கறி நாள் என்னைக்குன்னு வருதோ அந்த அன்னைக்கு சூரியனுடைய டிகிரி வெப்பம் அதிக அளவு இந்த பூமிக்கு வருது. நீங்கள் எது சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஜீரணம் ஆகும், ஃபுட் பாய்சன் ஆகாது. இதைத்தான் அதிகப்படியான ஒளி எங்கே வருதோ அந்த நாளை செலக்ட் பண்ணி இந்தந்த நாட்கள்லாம் கறி நாட்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.